ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். வாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், அதாவது அதிர்ஷ்டம் ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா போர்டு வந்துடுவாங்க. கையில் காணும் அபூர்வமான அதிர்ஷ்டம். இப்போ கையில் காணக்கூடிய அபூர்வமான அதிர்ஷ்டம் இன்றைக்கு தலைப்பு அதுதான். இந்த தலைப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு நல்ல கைரேகை அமைப்பு இருந்தால் அந்த குடும்பமே சிறப்படையும் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் ஒரு உண்மை. இதில் குழந்தைங்களா இருக்கும்போது குழந்தைங்களுடைய அதிர்ஷ்டம் பெற்றோர்களுக்கு, குழந்தைங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான நேரம் வருது, கைரேகை நல்ல அமைப்பு நல்லா இருக்குன்னா பெற்றோர்களுக்கு நல்லா இருப்பாங்க. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நான் நாங்கள் வாழ்க்கையில் நல்லா இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் மனைவிக்கு மனைவி கைரேகை நல்லா இருக்கு, இல்லைன்னா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கணவனுடைய கைரேகை நல்லா இருக்கு அப்படின்னா கணவன் வந்த பிறகு, அதாவது மனைவி திருமணம் ஆன பிறகு அவங்களுடைய வா வாழ்க்கையில் டேர்னிங் பாயிண்ட் ஏற்படும். அந்த மாதிரி இருக்கிறது வாய்ப்பு நிறைய இருக்குது. ஒன்று, குழந்தையா இருக்கும்போது அது பெற்றோர்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் சாரும். பெரியவர் ஆன பிறகு, திருமணம் ஆன பிறகு, வாழ்க்கை துணை வந்த பிறகு ஒரு அதிர்ஷ்டம் மாறும். இன்னொன்று, இன்னொரு அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே, அதாவது அறுபது வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கு. அந்த அதிர்ஷ்டம் குழந்தைகளுக்கும் சாரும். ஒரு பெரியவங்களுக்கு, அதாவது இப்போ இந்த கைரேகை அமைப்பை பார்ப்போம். இந்த கைரேகை இது ஒரு ஒரு நபரோட, ஒரு பெண்ணோட கைரேகை அமைப்பு. அறுபது வயதில் வந்தாங்க. ரெண்டு கையும் பார்க்கணும்னு நான் சொல்லிட்டேன். ஏதாவது ஒரு கையில் இருந்தாலும் அந்த பலன் வேலை செய்யும், செய்தே தீரும். இப்படி இருக்கும்போது அவங்களுடைய கைரேகையை பார்த்துட்டு சூரிய ரேகை பாருங்க, இருதய ரேகையிலேருந்து ஆரம்பிக்குது. விதி ரேகை நல்லா கீழே இருந்து வருது. இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, செவ்வாய் ரேகை, நல்லா சிறப்பான ஒரு ரேகை அமைப்பு இருக்குது. சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு நல்லா சம்பாரிச்சு ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு, வீடு வசதி, சொத்து சுகம் எல்லாமே இருக்கணுமேமா அப்படின்னு. இல்லை சார், எனக்கு சாப்பாடு நல்லா கிடைக்குது, என் பிள்ளைங்க நல்லா பார்த்துக்கிறாங்க. அப்போ பிள்ளைங்க செட்டில் ஆகிட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. வீடு வசதி சொத்து சுகத்தோடு இந்த இந்த பெண்மணியின் கையில் இருக்கக்கூடிய ரேகை அமைப்பானது அவருடைய பெண், அதாவது அவருடைய குழந்தைகளுக்கு, ஒரு பெண் ஒரு ஆண் இரண்டு பேருமே நல்ல ஒரு டெவலப் ஆகி நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிறாங்க. அவங்க இவங்களை பார்த்துக்கிறாங்க, பெற்றோரை பார்த்து கொள்கிறார்கள். அப்போ இந்த அம்மாவுடைய இது உண்மையாக நடந்தது. ஒரு அம்மா வராங்க, உங்களை நான் பார்க்கணும் போல இருக்குங்க, அதான் வந்தேன், உங்கள் கைரேகையை நான் பார்த்துருக்கேன், காணொலியை பார்த்துருக்கேன், நேராக வந்து உங்களை பார்க்கணுன்ட்டு வந்தேன். சரிம்மா வாங்கன்னு உட்காரணுன்னு நீங்கள் கையை பாருங்க இருந்துச்சு. பார்த்தோன்னே சூப்பராக இருக்காம்மா, ஐம்பத்தி ரெண்டு வயசு இப்போ அறுபது வயசுன்னு சொன்னாங்க. உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே நல்லா பீக்கிள் நல்லா போயிட்டு இருக்கு, நல்லா சாப்பாடு கிடைக்கிறது நல்லா சந்தோஷமாக இருக்கேன். ஆனால் வந்து என்னுடைய குழந்தைங்க நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா இந்த ஆயில் இருதய ரேகை இருக்கு இல்லையா, இருதய ரேகைக்கு மேலே தான் புத்தி ரேகை ஆரம்பிச்சு போயிருக்கு. அப்போ இது குழந்தைகளுக்கும் அந்த வளத்தை அதிர்ஷ்டத்தை, அபூர்வமான அதிர்ஷ்டம் ஒரு சில நேரங்களில் குழந்தைகளுக்கும் வேலை செய்கிறது. நம்ம கையில இருக்கிற அதிர்ஷ்டம் நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சின்ன வயசுல குழந்தைங்களுக்கு இருக்க அதிர்ஷ்டம் பெற்றோர்களுக்கு வேலை செய்யும். திருமணம் ஆன பிறகு கணவனுக்கு அதிர்ஷ்டம் இருந்தா மனைவிக்கு வேலை செய்யும், மனைவிக்கு அதிர்ஷ்டம் இருந்தா கணவனுக்கு வேலை செய்யும். அதாவது வயசான காலத்துல, வயசானதுக்கு அப்புறம் பெற்றோர்களுக்கு இருந்தால் பிள்ளைகளும் நன்றாக இருக்கிறார்கள். இது நம்ம நேராகவே கண்டுபிடிச்ச உண்மைகள். நிறைய பேருக்கு பிள்ளைங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் பெற்றோர்களுக்கு வேலை செய்யும் தெரியும். ஆனா வயதானவர்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால், அதாவது ரேகை சூரிய ரேகை ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே தான் ஆரம்பிக்குது. உங்க வாழ்க்கையே ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே தான் நல்லா பீக் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல வசதி வாய்ப்பு, வீடு வச வீடு வாகனம் வசதி எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம். இல்லைங்க, நான் வந்து என் பிள்ளைங்க தான் நல்லா இருக்கிறாங்க, என் பிள்ளைங்க வந்து என்னை பார்த்துக்கிறாங்க நல்லா அப்படின்னு சொன்னாங்க அந்த அம்மா. அப்போ அந்த கைரேகை அமைப்பை பாருங்க. இந்த மாதிரி கைரேகை அமைப்பு வயதானவர்களுக்கு இருந்தால் உங்களுடைய குழந்தைகள் நன்றாக இருக்கும். இது மாதிரி ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே சூரிய ரேகை இருந்ததுன்னா ஒன்று உங்களால் வருமானம், இல்லை உங்கள் கணவரால் வருமானம், உங்கள் மனைவியால் வருமானம், இல்லை குழந்தைங்களால் வருமானம். ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே முக்கால்வாசி குழந்தைங்களால் தான் உங்களுக்கு வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருமானம் அந்த ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே ஆயிடுச்சுனாவே உங்களுக்கு வயோதிகம் வந்து விடுகிறது. அப்போ உங்கள் குழந்தைங்க மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லா சிறப்படைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம கையை பார்த்த உடனே எப்படி எதன் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும்? இன்னும் சொல்லப்போனால் நல்லது கெட்டது ரெண்டுமே சேரும். அதாவது ஒரு குழந்தைக்கு ஆகாத நேரம் வந்ததுன்னா, ஆகாத நேரம் நடக்குதுன்னா பெற்றோர்களும் அதை பாதிக்கிறது. அந்த நேரத்தில் கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் கடன் வாங்குறது, இந்த மாதிரி சுச்சுவேஷன் ஏற்படும். அதே மாதிரி தான் இந்த கைரேகை அமைப்பில் பெற்றோர்களுக்கு இருந்தாலும் அது குழந்தைகளுக்கும் சேர்கிறது. அதிர்ஷ்டமான கைரேகை அமைப்பு ஒரு குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு இருந்தாவே போதும், அந்த குடும்பம் சிறந்த நிலைக்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கர்ணன். வணக்கம்.